இறுதி நாட்கள் இப்போ இருக்கிறதுல எத்தனை வருஷம் இருக்க போகிறோமோ தெரியாது. வாழ்ந்த நாட்கள் அதிகம், வாழ போகிறது ரொம்ப குறைவு இல்லையா? இது ஐயா எங்கே பிரான்சிஸ்
பிரான்சிஸ் பின்னாடி பின்னாடி.
அவர் உதித்த முத்துக்கள். ஆமாம், 75 வயசு, என்னோடய காசாளர். அந்த மாதிரி உண்மையாகவே முழுக்க முழுக்க நாட்டுக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிச்சுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கோம். உங்கள் ஆதரவு வேணும். நன்றி.
சார், இன்னும் ஒரு லாஸ்ட் கேள்வி சார். இந்த வால் போஸ்ட்ல நீ கோட் நான் ஷர்ட் போட்டு இருக்கேங்க. இந்த மற்றவங்கள மாதிரி இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேங்க.
ம், ஆமாம்,
இதனால போஸ்டர்ல கொஞ்சம் வித்தியாசமா ஒரு அரசியல் வச்சு கையெடுத்து கும்புற மாதிரி அந்த மாதிரி வச்சா அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ, நல்லது நல்லது. சகோதரர் என்ன சொல்கிறாரு, ஓட்டு வாங்க போகிறீங்க, நீங்கள் இப்படி கும்பிட்ற மாதிரி ஏன் போடலை, த்ரிஷா கூட இருந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்கிறாரு.
என்ன திருப்பி திருப்பி
இழுக்கிறாரேப்பா, நான் என்னப்பா பண்ணுறது?
ஏன் நீங்க
பதில் சொல்ல விடுங்க. இன்னும் சொல்லலைங்க, தள்ளுப்பா, அந்த படத்தை காமிச்சிருப்பா. அது நான் நானாக இருக்க விரும்புகிறேன். நான் கோவணம் கட்டிக்கிட்டு காலையில் வயக்காட்டில் இருந்தாலும் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். ராத்திரியில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து தூங்குவேன் இல்லையா? நமக்கு வேலை செய்யலை, அதுக்கேற்ற உடைகளை உடுத்தியிருப்போம். அந்த வெள்ளுடை அணிந்து இதுதான் அரசியலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மக்களுக்கு தெரியும் இல்லையா? மனசு வெள்ளையாவா இருக்குது? மனசு வெள்ளையாவா இருக்கு?
சார், எல்லா கட்சியும் மது அமலுக்கு கொண்டு வரணும்னு போராடுறாங்க.
மது அமுலுக்கா?
எந்த கட்சிப்பா அது?
மது விலக்கு.
எந்த கட்சி இல்லையாப்பா? புதுசா கேக்குற, தெரியாம சொல்லிட்டீங்க.
பரவாயில்ல, தெரியாமல் சொல்கிறேன். மது விலக்கு எங்களது முழு மது விலக்கு தமிழ்நாட்டில்.
விலக்கு கண்டிப்பாக
உங்க பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து மது,
ஆமாம், அவரை திருத்துறதுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
முன்னாடி அவர் திருத்ததுக்கு தான்
அதாவது மதுவை ஒழிச்சிடணும். இப்போவே ஒரு குடியரசு தின வேண்டுகோளாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அவர் மதுப்பிரியர் சங்கம்னு வச்சிருக்காருல்ல சார்.
அவர் வச்சிருக்காருங்க ஐயா, என் படத்தில் சங்கத்தில் இருந்தனால வந்து சேர்ந்தாங்க. அவரை மதிக்கிறேன். அவர் தொழில் செய்கிறாரு, சம்பாதிக்கிறாரு. மது பிரிவு விழிப்புணர்வு சங்கம் ஏதோ வச்சுருக்காங்க. அதெல்லாம் மது ஒழிச்சிட்டா ஒழிஞ்சிட போகுது. அதனால் அதை பற்றி ஒன்றும் இல்லை.
சார், அப்ப சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி கள்ள கடவுளை
சொல்கிறவங்க வேண்டுகோள் வேண்டுகோள், ஆமாம் ஆமாம், வேண்டுகோள் இங்கே வைக்கிறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் இடங்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட்டாவாக மாறுது, கட்டடங்களாக மாறுது. எது எப்படி இருந்துட்டாலும் சரி, தமிழக அரசு உடனடியாக பனை மரங்கள் தென்னை மரங்கள் எந்த அப்ரூவல் கொடுத்தாலும், வீடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு ஏக்கரில் 20 தென்னை மரம் 20 பனை மரம் நடணும்னு அமல்படுத்தணும், சட்டம் போடணும். தயவு செஞ்சு நாங்கள் வந்து அதை அமலுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா மது ஒழித்த பிறகு 13 வருஷமாகும் பனை மரங்கள் பயன்பாட்டுக்கு வர. தென்னை மரம் 6 வருஷத்தில் வந்துடும். இந்த பாருங்கள், சுற்றி தென்னை மரம் 20 நான் வச்சது இன்றைக்கி 15 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அது கல் வந்து கல்லுண்ணாண்மை சொல்லத்தான் செய்கிறாங்க அது. ஆனால் அது ஒரு உணவாக பார்க்கும் பட்சத்தில் அதை புட்டியில் அடைச்சி நல்லபடியாக பண்ணி குடி அடிமையானவங்கள் அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம்.
சார், இந்த கலைத்துறையில சிறந்த சேவை.
ம்.
ம்,
82 வயசு ஆச்சு, மூத்தவர்.
ஐயாவுக்கா?
முத்துராமலிங்க, அந்த முத்துராமலிங்க ஐயா.
ஐயாவுக்கு 82 வயசா?
ஆமா, அந்த இருக்க, அந்த இருக்கு.
எங்க வாங்க ஐயா, வாங்க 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 ஐயா, வாங்க தலைவர், வாங்க வாங்க. ஏ தண்ணி கொடுங்கப்பா, ஒரு வாய் தவச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு தான் நான் வச்சுருக்கேன். பரவாயில்ல, வாங்க.
அதெல்லாம் இருக்குண்ணா, நல்ல தண்ணியா அது?
கொடுங்க குடுமா குடுமா.
பரவாயில்ல, இந்தியா முழுமைக்கும் உள்ள தண்ணி உள்ளே இறங்கிடுச்சு. தேசிய கொடியின் தண்ணி.
பாஜக வந்து தங்களோட பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க.
ம்
அயோத்தியில ராமர் கோயில் தொடங்கப்பட்டது கூட, கட்டி முடிக்கப்பட்டது கூட அரசியலுக்காகத்தான், ஆன்மீகம் இல்லைன்னு விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு.
ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ம் அது ராமராஜ்யம், என்னுடையது ராவண ராஜ்யம். ராவணன் இல்லாமல் ராமாயணம் முழுமை பெறாது. நாங்கள் கதாநாயகர்கள் என்றுமே. அது கதையோ இதிகாசமோ புராணமோ நாங்கள் அதை மதிக்கிறோம். குசு குசு என்று பேசுவதை நிறுத்தவும்.
புசு பேசாதப்பா.
முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கார். அவர்களை நான் ராமராஜ்யத்தை இந்த ராவண ராஜ்யம் வாழ்த்துகிறது. ஏன்னா இந்த ராவணன் 14 வருடங்கள் சீதா பிராட்டியை பத்திரமா பாதுகாத்தவன். அதனால் இந்த இந்தியாவை பாதுகாக்க இனி ராவணன்களால் முடியும். ராவணனும் ராமனும் சேரலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதிகாசத்தில் சேர்ந்து தான் இருக்காங்க. எங்கள் தமிழக மற்றும் அனைத்து தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையினரின் பழங்குடி மக்களின் தலித்துகளின் உரிமையை வென்றெடுக்க இந்தியா முழுமைக்கும் இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா பயணிக்கும், பொறுப்பாளர்களை நியமிக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் சொல்லிட்டு நினைக்கிறேன்.
சார், ராமரும் ராவணனும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? மறுபடியும் விடவே மாட்டேங்கிறாங்க.
அதே போல முல்லைக்கொடி போல எந்த குச்சியா இருந்தாலும் உபயோகப்படுத்தலாம்னு சொல்றீங்க. ஒருவேளை பாஜகவோட சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பாக்குறேன்.
சார், நாங்கள் வந்து குழு முடிவு பண்ணுவோம். நாங்கள் வந்து சும்மா இப்படி உக்காந்துட்டு இருக்க முடியாது. நாக்கு சப்பு கொட்டிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது. நான் இன்னும் சொல்லட்ட ஆரம்பிக்கலை. சாட்டையை களத்தில் சந்திப்போம். யாரு கூட முடிவெடுத்து தானே சேர முடியும். நான் தனி ஒருவனாலாம் முடிவெடுக்க முடியாது. இது மக்களுக்கான அதிகாரம். இது தொடர்ந்து எங்கள் இந்த ஏழை மக்களை ஏமாற்றிட்டு இருக்க யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.
சார், இந்தியாவுக்கு வந்து காந்தியால் சுதந்திரம் கிடைக்கல, நேதாஜியால் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர்.என். சொல்லியிருக்காரு.
மறுபடியும் சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், பதிவாகணும்.
இந்தியாவுக்கு காந்தி ஆளுநர் நேதாஜியால் தான் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர்.என். சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்,
அவரால் தான் சுதந்திரம் கிடைச்சது, காந்தியால் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆளுநர்.
அவரால் சுதந்திரம் கிடைச்சது, காந்தியால கிடைக்கல.
காந்தியோட சுதந்திரம்.
நேதாஜி சுபாஷ் சந்திரருக்கு பின்னாடி எத்தனை முஸ்லீம்கள் தலித்துகள் இருந்தாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் கோடிக்கணக்காக கொட்டி கொடுத்தவங்கெல்லாம் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அமித்ஷாவா? யார்? அமீர் ஹம்சா, அதுக்கு முன்னாடி பார்க்க போனால் 1920கள்லேயே நம்ம இது நடந்துச்சு பாருங்கள், பஞ்சாபில் ஜாலியன் வாலா பாக். அப்போவே கூட சுபாஷ் சந்திர போஸ் சொன்னபடி அப்போவே சுதந்திரம் வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் காந்தியார் அதுக்கு கைதாகி பல வருடங்கள் நேருவும் காந்தியும் செயலில் இருந்து அதை அனுபவித்து, ஏன்னா எல்லா வெள்ளைக்காரனுங்களும் போட்ட போட்டில் அதை திருப்பி தாக்குனாங்க பாருங்கள், அந்த இதில் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. சரித்திரம் நானும் படிச்சிருக்கேன். சுபாஷ் சந்திர போஸ் விட்டு போச்சு, நாங்கள் அடுத்த இதில் மேலே சேர்த்துருவோம். கட்சியின் லெட்டர் பேடில் இருக்குது. கண்டிப்பாக அவருடைய ஆக்கமும் ஊக்கமும் இருக்குது. காந்தியார் இல்லைன்னெல்லாம் சொல்கிறது அவருடைய தனிப்பட்ட சித்தாந்தம். ஆளுநர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை அதுதான். அதாவது நான் யாரையும் நியாயமாக தான் பேசுவேன். எதுக்கோ வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுநர் இங்கிட்டு போகிறார், அங்கிட்டு போகிறார், இங்கிட்டு 100 வண்டிகள், அங்கிட்டு 100 வண்டி, பெரிய போலீஸ்காரங்க, பெரிய இராணுவம், துணை இராணுவம். அங்கே போய் பார்த்தா ஒரு 40 வருஷம் முன்னாடி நான் சென்னைக்கு வந்தப்போ நான் தனியாக போவேன். கவர்னர் பார்க்கணுன்னா நேராக போவோம். வருகை பதிவேட்டில் பேர் எழுதிட்டு உள்ளே கூப்பிட்டு போவாங்க. அழகாக சாலை போட்டு பார்த்துட்டு வருவோம். தனி ஒருவனாக நடந்து போவோம். ஒரே ஒரு ஆள் வெளியே இருப்பான், உள்ளே 2 பேர் இருப்போம். இப்போ போய் பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் பவுண்டரி மாதிரி அந்த பார்டர் மாதிரி அதை சுற்றி அடேங்கப்பா எத்தனை அந்த வைப்பாங்களே குறுக்கு, அதுக்கு பேர் என்ன, பேரிகேட், நூற்றுக்கணக்காக நிற்கிது. இங்கிட்டு 100 போலீஸ், அங்கிட்டு 100 போலீஸ். அவர் போகிறார் போகிறார் எதுக்கு போகிறார்? ஆளுநருக்கு வெளியே என்ன சாமி கும்பிட போகிறார், ஷாப்பிங் போகிறார். அதுக்கு இந்த அரசியலே நாங்கள் இந்த டிடிஐ வேறு இருக்கோம். நாங்கள் எந்த எந்த பதவியில் இருந்தாலும் சரி, எந்த எந்த பாதுகாப்பு படை, பூனைப்படை, எலிப்படை, பிளாக் இதெல்லாம் இருக்காது. எளிமையாக இருப்போம். வேணால் ஒரு ஆள் வேணால் கான்ஸ்டபிள் கூட வாங்க வச்சுக்கோங்க, பதிவு பண்ணுறதுக்கு அவ்வளோதான். ஒரே ஒத்த வண்டி போதும் எங்களுக்கு, தனியாக போவோம். ஒரு வண்டி வேணால் வரலாம் அமைச்சர் அமைச்சர் ஆகும் பட்சத்தில். அதனால் ஆளுநர் சொன்னது ஒரு தனிப்பட்ட ஒரு இதோட சொல்கிறாங்க. ஆளுநர் எந்த காலத்துலையும் நாங்கள் வந்தாலும் சரி, அவர் இருக்க வேண்டிய இடம் 650 ஏக்கர் பூமி, 6000 மான்கள், ஜாலியாக வாழ்ந்துட்டுருக்காரு மனுஷன். நான் 98லேயே போராடினேன். போராட்டமும் என் வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சது உங்களுக்கெல்லாம் தெரியும். சின்ன பசங்க நீங்கள் எத்தனை பேர் இருந்தீங்களோ தெரியாது. 35 பேர் கைதானே, சரிங்களா? கிரிக்கெட் விளையாடினேன் ஆளுநர் மாளிகை முன்னாடி. அப்போ வந்து பிவி இருந்தாங்க, பாத்திமா பிவி. திமுக அரசு என்னை இங்கேயே கைது பண்ணிருச்சு. கிரிக்கெட் ஆட போனோம். எதுக்காகன்னா ஒலிம்பிக்கில் அப்போ தகரம் கூட வாங்கலை. அங்கே வந்து 100 ஏக்கரில் ஸ்விம்மிங் பூல் கட்டுங்க, கபடிக்கு இது கட்டுங்க, எல்லாம் கிரிக்கெட் இது கட்டுங்க, ஆடிட்டோரியம் கட்டுங்க, பயிற்சி கொடுங்கன்னு. இப்போது நடிகர் சங்கத்துக்கு நான் சொல்கிறது கட்டி ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டி உலகத்தரத்துக்கு பயிற்சி கொடுக்கணும் பசங்களுக்கு, புரியுதுங்களா? ஏழை 100 பேர் சாப்பிட்டுட்டு போகணும் நடிகர்கள் தினமும் அங்கே, அந்த மாதிரி கட்டுங்க அப்படின்னு தான் அந்த நடிகர் சங்கத்துக்கு நான் கோரிக்கை வச்சேன்.
சார், நடிகர் சங்கத்துக்கு
சுபாஷ் சந்திர போஸ் இந்திய அசைக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவர். அவர் எப்படி செத்தாருங்கிறத இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார், ராமர் கோவில் வந்து இஸ்லாமியர்கள் ரத்தத்துல தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பலரும் கருத்து சொல்றாங்க. உங்களுடைய இது எப்படி சார்?
அது ராஜ்ய பரண சூத்திரம் ஐயா. அது இப்போ பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
தொடர்ந்து பிஜேபி ராமர் தொடர்ந்து பிஜேபி
பேசும்போது கேட்காதீங்கம்மா.
சொல்லுங்க
இப்போ என்ன கேட்டீங்க கேளுங்க ஐயா.
சார். இஸ்லாமியர்கள்
சுருக்கமாக வாங்க, ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஆ ஆமாம்
ரத்தத்துல தான் வந்து ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பலர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஒரு மன்சூர் அலிகானா எதையும் நான் வரவேற்க முடியாது. அது வந்து கடந்த கால தவறுகள், சுதந்திரத்துக்கு அப்புறம் எது எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கணும். அதுக்கு அடுத்து அங்கே எந்த விதமான கோயில்களும் இல்லை. அது நீதிமன்றமே சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, தீர்ப்புலையும் சொல்லியிருக்கு.
தீர்ப்பு தீர்ப்பு நீதிமன்றம்.
அது ஆயிரக்கணக்கான மக்களை பழி வாங்கி ஏகப்பட்ட தவறுகள் பண்ணி அதில் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அவசியமே இல்லை. அந்த மாதிரி அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எளிதாக்கணும். பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கே நாக்பூரில் அந்த காலம் ஆர்எஸ்எஸ்காரங்க அந்த சாவர்கரோ யாரோ ஒருவர் வந்து இந்த தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இந்த தான் இதாக இருப்பான் அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து முகல்ஸ்டேருந்து தான் இவங்க ஆட்சியை பறி கொடுத்தது. பெரிய நீண்ட கதை, நாள் கணக்காக பேச வேண்டியது நீங்கள் கேட்டது. அதனால தான் பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு. இப்போ மனிதனுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது, என்ன ஆக போகுது? கல்லை வந்து நம்ம இந்து மக்கள் சகோதரர்கள் கல்லை தெய்வமாக மதித்து பூஜை செஞ்சு புனஸ்காரம் பண்ணி அதை வணங்குறோம். கல்லில் கடவுளை பார்க்குற நாம் வாழ்ந்து உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷன்லாம் நீங்கள் கடவுளை பாருங்கள்.
உயிரோட மனுஷன்ல கடவுள்.
குழந்தைகள் தான் கடவுள், குழந்தையின் சிரிப்பே கடவுள். அதனால் சகோதரத்துவம், சமத்துவம், social justice, unity in diversity.
Sir, தொடர்ந்து பிஜேபி மசூதிகளை இடிக்கிறதே அவங்களோட அரசியல் நிலைப்பாடாக வச்சிருக்காங்க. இப்போ வாரணாசியில் உள்ள ஒரு மசூதியில செவர் வந்து கோயிலுக்குள்ள இருக்கிறதா அதை கேஸ் போட்டிருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டேன். இப்போது அவரவருக்கு each for other, all, all for each, அதுதான். அதனால் இது மதங்களை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்குன்னா அது மக்கள் பார்த்துக்குவாங்க. நாங்கள் இப்போது தேர்தல்னு வந்துட்டனால களத்தில் இறங்குறோம். எல்லாத்தையும் ஒரே முறையில் சந்திப்போம். மக்கள்கிட்ட கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது, அதுதான் எங்கள் நோக்கம். We the people of India, we the people of India, we are launching the party, we are launching the party Democratic Tigers of India.
India. We the of India. We the people of India.
For India, Democratic Tigers of India, DTI, DTI for the people, by the people and from the people.
DTI.